வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி வேளாண் துறை சார்பில் காரைக்காலில் மலர் கண்காட்சி இன்று துவங்கியது. வேளாண் இயக்குநர் Vasanthakumar, collector Kulothungan, senior S P Manish முன்னிலையில் எம்எல்ஏக்கள் நாஜிம், சிவா, தியாகராஜன் துவக்கி வைத்தனர். நான்கு நாட்கள் நடக்கும் மலர் கண்காட்சியில் நூறு வகை மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பல டன் மலர்களால் வியக்க வைக்கும் உருவங்களை அமைத்துள்ளனர். இதை கண்டு ரசிக்க சுற்றுலா பயணிகள் படையெடுக்கின்றனர்.
ஃப்ளவர் ஷோக்கு வந்தாலும் எல்லாமே நல்லாயிருக்கு. வந்தே பாரத், அப்புறம் சந்திரயான், I love Karaikal சொல்லிட்டு தீம்பு எல்லாமே நல்லா ஃப்ளவர் ஷோ நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ட்ரோனு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்ளவர் கட் ஃப்ளவர்ஸு ஆல் கண்ட்ரியில் இருக்க ஆரிஜின் உள்ள எல்லா ஃப்ளவர்ஸும் இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க.
தஞ்சாவூர் அருகே வேங்கராயன் குடிக்காடு கிராமத்தில் பொங்கல் விழா நடந்தது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் திரளாக பங்கேற்றனர். அவர்களை தாரை தப்பட்டையுடன் மக்கள் கோவிலுக்கு அழைத்து சென்றனர். அப்போது ஆரவாரத்துடன் வெளிநாட்டினர் ஆட்டம் போட்டனர்.
ஆஹா, லெப்ட் ரைட் வாங்கிட்டு கிளம்பிடுச்சு. மொட்டை அமுக்கிவிட்டான் ஐயா. குற்றாரு தம்பி அழகு. ஐயோ ஐயோ, பாத்து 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 பாத்து, மொட்டை மேல இந்த கோவமா இருக்கு. யார் பாடுப்பாது? ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
புதுக்கோட்டை மாவட்டம் வன்னியன் விடுதியில் சித்தி விநாயகர் மாயன் பெருமாள் கோவில் பொங்கல் விழா ஜல்லிக்கட்டு நடக்கிறது. அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். எண்ணூறு காளைகள் களமிறங்குகின்றன. முன்னூறு மாடுபிடி வீரர்கள் மல்லு கட்டுகின்றனர். சிறந்த காளை உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கும் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி சார்பில் டூ வீலர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. கவனமா கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்னு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு. பார்த்து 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 பார்த்து. ஆம்ஸ் பேக்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஏய், இனிமேல் யாரும் பிடிக்க கூடாது தம்பி, அது போயிட்டு வந்துருச்சு, பிடிக்க கூடாது.
நீலகிரி மாவட்டம் தெப்பக்காடு அபாயரணம் யானைகள் முகாமில் பொங்கல் விழா நடந்தது. யானைகளை மாயார் ஆற்றில் குளிப்பாட்டினர். பின்னர் யானைகள் கிருஷ்ணர், பாமா, காமாட்சி, சந்தோஷ் அணிவகுத்து நின்றன. யானைகள் முன்னிலையில் பழங்குடியினர் பாரம்பரிய இசை வாசிக்க எட்டு மண் பானைகளில் பொங்கல் வைத்து பூஜை செய்தனர். கலெக்டர் அருணா, முதுமலை கள இயக்குநர் வெங்கடேஷ், எஸ் பி சுந்தரவடிவேல், முதுமலை துணை இயக்குநர்கள் வித்யா, அருண் பங்கேற்றனர். யானைகளுக்கு அதிகாரிகள் பொங்கல் உணவு ஊட்டினர். பழங்குடியினர் சுற்றுலா பயணிகளுடன் எஸ் பி சுந்தரவடிவேல் அதிகாரிகள் நடனமாடி அசத்தினர். தேனி மாவட்டம் கேரள எல்லையில் உள்ள லோயர் கேம்ப் கண்ணகி கோவில் பகுதியில் ஐநூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பில் மானாவாரி விவசாயம் நடக்கிறது. தினமும் நூற்றுக்கணக்கானோர் விவசாய பணிகளுக்காக இப்பகுதிக்கு சென்று வருகின்றனர். இன்று காலை திடீரென விவசாய நிலத்தில் ஒற்றை யானை புகுந்தது. அங்கு வேலை பார்த்துக் கொண்டிருந்த தொழிலாளர்களை நோக்கி யானை வேகமாக வந்தது. யானையிடமிருந்து தப்பிக்க அவர்கள் ஓட்டம் பிடித்தனர். இன்னும் யானை காட்டிற்குள் செல்லவில்லை. தொடர்ந்து தோட்டப் பகுதிகளில் நடமாடுகிறது. அதை வனத்துறையினர் காட்டிற்குள் விரட்ட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கடியாப்பட்டியில் பொங்கலையொட்டி மாட்டு வண்டி பந்தயம் நடந்தது. மதுரை, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திண்டுக்கல், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு ஜோடி மாட்டு வண்டிகள் இதில் பங்கேற்றன. போட்டியை அமைச்சர் ரகுபதி, சிவகங்கை எம்பி கார்த்திக் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பெரிய மாட்டு வண்டி பிரிவில் பதினோரு ஜோடி, சிறிய மாட்டு வண்டி பிரிவில் இருபத்தி ஐந்து ஜோடி மாடுகள் பங்கேற்றன. நிர்ணயித்த தூரத்தை கடக்க மாட்டு வண்டிகள் சீறி பாய்ந்தன. வழிநெடுக மக்கள் ரசித்தனர். வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு பணம் மற்றும் கிடா, சேவல், சில்வர் அண்டா, mixie, grinder, washing machine, T V, தங்க நாணயம் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உண்ணாமுலையம்மன் அண்ணாமலையாருக்கு இடையே ஏற்படும் ஊடலையும் கூடலையும் விளக்கும் திருவூடல் விழா பிரசித்தி பெற்றது. இந்த விழாவையொட்டி குமரகோவிலில் தங்கிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து தீப ஆராதனை காட்டினர். தொடர்ந்து சுவாமி கிரிவலம் வரும் நிகழ்வு நடந்தது. வழிநெடுக பக்தர்கள் வழிபட்டனர். புதுச்சேரியில் பல இடங்களில் பத்து ரூபாய் நாணயத்தை வியாபாரிகள் வாங்குவதில்லை. இதனால் பத்து ரூபாய் நாணயத்தை எடுத்து செல்ல மக்கள் தயக்கம் காட்டினர். பத்து ரூபாய் நாணயம் செல்லும் என விழிப்புணர்வு ஏற்படுத்த புதுச்சேரி தனியார் ஹோட்டல் முயற்சி செய்தது. காணும் பொங்கல் அன்று பத்து ரூபாய் நாணயத்திற்கு முட்டையுடன் சிக்கன் பிரியாணி வழங்கப்படும் என்று அறிவித்தது. இதனால் புஸ்ஸி வீதியில் உள்ள அந்த ஹோட்டல் முன்பு இன்று பத்து ரூபாய் நாணயத்துடன் நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டனர். பத்து ரூபாய் நாணயத்துடன் வந்தவர்களை போலீசார் வரிசையில் நிற்க வைத்தனர். ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசை இருந்தது. முதலில் நின்ற ஐநூறு பேருக்கு பிரியாணி பொட்டலம் வழங்கி ஹோட்டல் நிர்வாகம் சலுகை திட்டத்தை நிறைவு செய்தது. இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக வரிசையில் காத்திருந்த பலர் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். அப்பகுதியில் கடும் டிராபிக் ஜாம் ஏற்பட்டது.
நாங்கள் ஒன் ஹவராக அங்கே பின்னாடி லைனில் கியூவில் நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கப்ப எல்லாரும் முன்னாடி வந்து ச சைடில் காசு கொடுத்து அந்த டென் ருபீஸ் காயினை வாங்கிட்டாங்க. அப்போ எப்படி இருக்குன்னா பின்னாடி இருக்கவங்க இன்னும் ஒரு இரநூறு பேர் கிட்ட எங்களை தாண்டி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எப்படி கஷ்டமா இருக்கு, நடுவில் வந்து கொடுத்து கொடுத்து வாங்கிறாங்க. இந்த காயின் செல்லாதுன்னு சொல்றாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து கடை ஸ்டேஷ்னரி வச்சிருக்கிறதுனால இந்த காயின் நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம். சரி, இது ஏன் சில பசங்க வந்து ஒவ்வொரு கடையிலையும் கொடுத்து வாங்குறதுக்கு இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் அந்த காயின் வச்சிருந்தனால நாங்கள் கொடுத்து ஒரு பிரியாணி வாங்கியிருக்கோம். ஆனால் என்ன ஒன்று, மீதி நிற்கிற மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துல நின்றுட்டு இருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் இல்லைன்ட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இவ்வளோ பேர் எதுக்கு நிற்கணும்னு முன்னாடியே சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஒரு டூ ஹண்ட்ரட் பேர் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லவே இல்லை. அப்போ இப்போ சண்டை தான் நடக்குது. இதனால நிறைய டிராஃபிக் ஜாமும் ஆகுது. மக்களுக்கு தான் இப்போ இடையூறு இடையூறு போலீஸ்க்கு தேவையில்லாம கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு.
இந்த சவுத் இந்தியன் கிச்சன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல திறந்தோம். செஞ்சி சாலையில் ஃபஸ்ட்டு திறந்தோம். இப்போ வந்து லெபோர்தன ஸ்ட்ரீட்டுக்கு இப்போ தான் மா மாற்றி இங்கே திறந்துருக்குறோம். இது வந்து அத்தன்டிக் சவுத் இந்தியன் கிச்சனு. இங்கே நம்ம நம்ம கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா வகையான எல்லா ஊர்லேயும் இருக்கிற முக்கியமான எல்லா உணவும் இங்கே கிடைக்கும். இப்போதைக்கு லஞ்சு டின்னர் மட்டும் திறந்துருக்குறோம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து காலைல காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் திறக்கிறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு ப்ரொமோஷனுக்காக, அதுவும் இல்லாமல் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பத்து ரூபா காயின் இது வந்து பாண்டிச்சேரியில் இப்போ தமிழ்நாட்டிலையும் அது முன்னாடி அந்த பொருள் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ மாறிடுச்சு. ஆனால் பாண்டிச்சேரியில் இன்றைக்கும் அந்த மக்களும் பொதுமக்களும் சரி, சில கடை உரிமையாளர்களும் இது வந்து செல்லாதுன்னு இன்னும் நம்பின்னு இருக்கிறாங்க. இன்னும் மக்கள் இதை யூஸ் பண்ணாமல் புழக்கத்திலே இல்லாமல் சும்மா வீட்டில் கிடக்குது. அதை வெளிக்கொண்டு வரணும்னு ஒரு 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 நல்ல இதுக்காக இந்த ஒரு ஆஃபர் போட்டோம். இந்த பத்து ரூபா காயின் ஒரு காயின் கொடுத்தா ஒரு சிக்கன் பிரியாணி முட்டையோட பார்சல்னு ஒரு ஐநூறு பேருக்கு போடலான்றது தான் எங்களோட இது. ஐநூறு பேருக்கு ரெடி பண்ணி வச்சோம். ஐநூறு பேர் தான் வருவாங்க நாங்களும் எதிர்பார்த்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாக ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வந்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது, எங்களால் எல்லாருக்கும் கொடுக்க முடியலன்னு. அடுத்த வாட்டி அந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காமல் நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம். இப்போதைக்கு நான் சொல்ல விரும்புறது இந்த பத்து ரூபா காயின் செல்லுன்றதை இந்த மக்களுக்கும் சரி, அந்த சில கடை உரிமையாளர்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சிதம்பரம் அருகே பிச்சாவரத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் அலையாத்தி காடுகள் நிறைந்த சதுப்பு நில பகுதியில் படகு சவாரி மையம் உள்ளது. பொங்கல் விடுமுறையை கொண்டாட இங்கு சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். குடும்பத்துடன் படகு சவாரி செய்தனர். இயற்கை பின்னணியில் செல்ஃபி போட்டோ எடுத்து மகிழ்ந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள நடுப்பட்டி கிராமத்தில் பொங்கல் விளையாட்டுப் போட்டி நடந்தது. வழக்கமான போட்டிகளை தாண்டி கணவன் மனைவிக்காக வினோத போட்டி ஒன்றை வைத்தனர். கணவன்மார்கள் தங்கள் மனைவியை தூக்கி வைத்திருக்க வேண்டும். நீண்ட நேரம் மனைவியை இறக்கிவிடாமல் வைத்திருந்தால் வெற்றி. இதுதான் போட்டி ரூல்ஸ். இந்த வினோத போட்டியில் பனிரண்டு ஜோடிகள் பங்கேற்றன. வியர்க்க விறுவிறுக்க மனைவியை கணவன்கள் கைகளில் தூக்கி வைத்திருந்தனர். போக போக ஆண்களின் வீரம் ஆட்டம் கண்டது. அடுத்தடுத்து தம்பதியினர் அவுட் ஆகினர். இறுதியாக கார்த்தி சௌடீஸ்வரி தம்பதி வெற்றி பெற்றது. சௌடீஸ்வரியை ஒரு மணி நேரமாக கார்த்தி இறக்கிவிடாமல் தூக்கி வைத்திருந்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அனுமந்தபுரத்தைச் சேர்ந்தவர் முனிரத்னா, வயது இருபத்தி ஏழு. கெலமங்கலம் ஹோட்டலில் வேலை பார்த்து வந்தார். டூ வீலரில் லிப்ட் கேட்டு வேலைக்கு சென்றார்.
சினிகிரி பள்ளி வழியாக சென்றபோது எதிரே வந்த காட்டு யானை டூவீலரை மறித்தது. முனிரத்னா மாட்டிக்கொண்டார். அவரை கீழே தள்ளி தாக்கியது. சம்பவ இடத்திலேயே முனிரத்னா உயிரிழந்தார். வனத்துறையை கண்டித்து உறவினர்கள் மற்றும் கிராமத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மறியல் செய்தனர். போலீசார் மற்றும் வனத்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனடியாக ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. உரிய இழப்பீடு வழங்குவதாக அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்தனர். இதனையடுத்து மறியல் கைவிடப்பட்டது. சென்னை கொளத்தூர் பகுதியில் போலீசார் ரெய்டு சென்றனர். புத்தகரத்தில் உள்ள ஒரு வீட்டில் சிலர் மூட்டைகளை இறக்கிக் கொண்டு இருந்தனர். சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை மடக்கி பிடித்தனர். மூட்டைகளில் வகை வகையாய் குட்கா இருந்தது. அவற்றின் மொத்த அளவு ஒன்றரை டன். பிடிபட்டவர்களிடம் போலீசார் கிடுக்கிப்பிடி விசாரணை செய்தனர். அவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், ஐயாதுரை, தங்கவேல் என்பதும் முக்கிய புள்ளிகளுக்கு குட்கா சப்ளை செய்ததும் தெரிய வந்தது. அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் சின்னத்தம்பி, ஜபர்சன் என மேலும் இரண்டு பேரை போலீசார் மடக்கி பிடித்தனர். பிடிபட்ட ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். குட்கா கும்பலிடம் இருந்து அறுபதாயிரம் ரூபாய், ஆட்டோ மற்றும் சரக்கு வேன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. திறம்பட செயல்பட்டு கும்பலை பிடித்த போலீசார் கார்த்திகேயன், வெங்கடேச பெருமாளை கொளத்தூர் துணை கமிஷனர் சக்திவேல் பாராட்டினார்.
இந்த குட்கா பதுக்கி வைத்திருந்த கொடோனியம் புத்தகரம் ஏரியா பகுதியில் உள்ள கொடோனியம் சோதனை செய்ததில் சுமார் ஆயிரத்தி நூறு கிலோ குட்கா பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மொத்தம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஒன்றரை டன் எடையுள்ள குட்கா பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்ட எதிரிகள் இரண்டு பேர் மற்றும் இந்த குடோன் உரிமையாளர் மற்றும் இரண்டு மற்ற இரு எதிரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தம் ஐந்து பேரை கைது செய்யப்பட்டுள்ளது. மேலும் சில எதிரிகளை தேடி சிறப்பு படையினர் கர்நாடகா விரைந்துள்ளனர்.
வேலூர் மாவட்டம் மூஞ்சூர்பட்டு கிராமத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு எனப்படும் காளைகளை ஓடவிடும் திருவிழா நடைபெற்றது. காளைகள் சீறி பாய்ந்து ஓடியது. குறைந்த நேரத்தில் ஓடி இலக்கை அடைந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் ஓடின. காளைகள் ஓடுவதை மக்கள் கண்டு ரசித்தனர்.
எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய மாடு.